Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து நவராத்திரியோட மூணாவது நாள். இன்றைக்கி மூணாவது நாளில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம சக்கரை பொங்கல் தான் செய்ய போகிறோம். சக்கரை பொங்கல் வந்து குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. நெய்வேத்தியமாக சுவாமிக்கும் வைக்கலாம். இப்போ வாங்க சக்கரை பொங்கல் எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு படி அரிசி எடுத்திருக்கேன். சின்ன படியை வச்சு பார்த்துக்கோங்க. ஒரு சின்ன படியை வச்சு ஒரு படி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ அரிசியை கழுவி எடுத்து வந்துக்கலாம். இப்போது பச்சரிசியை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அலாக்கு வச்சு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து 2 சேர்த்துக்கிறேன். 2 அலாக்கு தண்ணி. இப்போ பார்த்திங்கன்னா வந்து அதுலேயும் வந்து நான் அரை அலாக்கு வந்து பால் எடுத்திருக்கேன். காய்ச்சாத பால் எடுத்துக்கோங்க. பச்சை பால், வாங்கின பால் இல்லை பேக்கெட் பாலோ எது இருந்தாலும் அரை அலாக்கு சேர்த்துட்டு அதுலேயே அந்த அலாக்குலேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. மொத்தம் வந்து 3 அலாக்கு ஊற்றணும். ஒரு அலாக்கு அரிசிக்கு வந்து 3 அலாக்கு தண்ணி ஊற்றணும். சப்போஸ் நீங்கள் பால் ஊற்றலை அப்படின்னா வந்து தண்ணியே 3 ஊற்றிக்கலாம். பால் ஊற்றினா வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக வரும் பொங்கல் வந்து. அதனால தான் நான் பால் சேர்த்துக்கிறேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது குக்கரை மூடிட்டேன். விசில் போட்டு ஒரு 3 விசில் விட்டுக்கலாம். இப்போது 3 விசில் வர்றதுக்குள்ள சுவாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணிட்டு வந்துடலாம். நீங்கள் வந்து கொலு வச்சாதான் இந்த மாதிரி 9 நாள் நெய்வேத்தியம் வைக்கணும்லாம் இல்லை. நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி ஃபோட்டோ இருந்தாலோ இல்லை அம்பாள் ஃபோட்டோ இருந்தாலோ இந்த மாதிரி நெய்வேத்தியம் செஞ்சு டெய்லி வச்சு சுவாமி கும்பிடலாம். சப்போஸ் வந்து இத்தனை நாள் நான் நெய்வேத்தியம் செய்யலை, நாளையிலேருந்து பண்ண போகிறேன் அப்படின்னா வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அம்பாள் கோச்சிக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நெய்வேத்தியம் செஞ்சு வைக்கலாம். சப்போஸ் இப்போ ஃபஸ்ட்டு 3 நாள் செய்யலை, 4ஆம் நாள்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணலாமா? தாராளமாக நீங்கள் பண்ணலாம். நெய்வேத்தியம் செஞ்சு சுவாமிக்கு வைக்கலாம். சாதாரணமாக நம்ம எப்பயும் நெய்வேத்தியம் செஞ்சு வைக்கிற மாதிரி இந்த 9 நாள் தொடர்ந்து வைக்கிறோம். இப்போது 3 விசில் வந்துச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஏர் போகட்டும். இப்போது திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஏர் போயிடுச்சு குக்கரில். நான் இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி தான் வைக்க போகிறேன். அதுக்காக தான் ஸ்டவ் திரும்ப ஆன் பண்ணியிருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், ரைஸ் வந்து நல்லா குழஞ்சிருக்கு பாருங்கள். 3 விசிலுக்கே இந்த மாதிரி நல்லா குழையணும். ரொம்ப ஓவராக ரொம்ப நைஸாகவும் குழஞ்சிட வேண்டாம். அதனால தான் நான் 3 விசில் சொன்னேன். 1 2 ஹாஃப் ரைஸ் வந்து குழஞ்சிருக்கணும். ஹாஃப் ரைஸ் வந்து உடஞ்ச மாதிரியும் கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்க மாதிரி இருந்தால் தான் பொங்கலுக்கு நல்லாயிருக்கும், சக்கரை பொங்கலுக்கு எப்போதுமே. இப்போது அதில் வந்து ஆல்ரெடி வந்து அரிசி வெந்துடுச்சு பாலில் தண்ணியில். இப்போ அதில் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து நான் அச்சு வெல்லம்லாம் இப்போ கிடைக்க மாட்டேங்குது. முன்னாடிலாம் அச்சு வெல்லம் தான் நல்லாயிருக்கும். இப்போ அச்சு வெல்லம் கிடைக்க மாட்டேங்குது. நல்லா ரவுண்டாக உருண்டையாக இப்போல்லாம் பெரிய வெல்லமாக இருக்குல்ல, அந்த வெல்லம் நான் 1 சேர்த்துருக்கேன். நல்லா முழுசாக நல்லா பெரிய உருண்டையாக எடுத்து 1 சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இனிப்பு இன்னும் நல்லா வேணும், இதே நல்லா இனிப்பாக இருக்கும், இன்னும் நல்லா இனிப்பு வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு கா வெல்லம் இல்லை அரை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இது கிண்டி முடித்தோன்னே இதே நல்ல கலராக இருக்கும். கலர்லேயே இனிப்பு தெரிஞ்சிடணும் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு.
இது வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி வச்சோம்ல, அதுலேருந்தே ஸ்டவ்வை வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க, பெருசாக வைக்க வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெல்லம் கரைஞ்சி கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் வத்திடும், சிம்லேயே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இன்னொரு ஸ்டவ்வில் வந்து முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இன்னொரு ஸ்டவ்வில் வந்து நெய் முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துடலாம்னு சொல்லலை, நெய் விட்டுருக்கேன். தாளிப்பு கரண்டியில் 2 கரண்டி நெய் விட்டுருக்கேன். அதில் முந்திரி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து முந்திரி வந்து ஓரளவு லைட்டாக வறுபட்டுருச்சு பாருங்கள். லைட்டாக வறுபட்டிருக்கும் போதே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஏன் சொல்கிறேன்னா வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்ப்போம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் திராட்சை சேர்த்துக்கோங்க. திராட்சை வந்து அந்த ஹீட்லேயே வந்து நல்லா இதாகிடும். அதனால தான் இப்போ சேர்த்துக்கிறேன். எப்போதுமே வந்து திராட்சை நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்ப்பேன், குழந்தைங்கள்லாம் திராட்சை நல்லா சாப்பிடுவாங்கன்னு. இப்போது 4 ஏலக்காய் எடுத்து தட்டி எடுத்துக்கலாம். தட்டிட்டு இந்த மாதிரி தோல் இருக்குல்ல, இந்த தோலை வந்து எடுத்துடுங்க. எடுத்துட்டு அந்த விதை இருக்குல்ல உள்ள, அதை மட்டும் சேர்த்து தட்டிக்கோங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து இந்த ஏலக்காய் வாயில் பட்டால் பிடிக்காது. அதனால் வந்து இந்த விதையை மட்டும் உள்ளே சேர்த்துட்டு இந்த தோலை எடுத்து இப்படி தூக்கி போட்டுடலாம். இப்போது அதுலேயே நம்ம ஏலக்காய் தட்டினோம்ல, அந்த பவுடரை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுடர் சேர்த்து கிண்டி விடலாம். இப்போது பாருங்கள், இவ்வளோ நேரம் வந்து முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்கு ஏலக்காய் தட்டுறதுக்காக ஸ்டவ்வில் வந்து சிம்மில் வச்சுருக்க சொன்னேன். ஏன்னா வந்து நான் சர்க்கரை வெல்லம் போட்டதுக்கப்புறம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கிண்டி விட்டுட்டே இருக்கணுங்கிறதுனால நான் வந்து அதெல்லாம் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருந்தேன். இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு டக்குன்னு முடிச்சிடலாம். இப்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன், கிண்டி விட்டுட்டே இருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம வெல்லம் போடும்போது ரொம்ப தண்ணியாக இருந்தது. இப்போ ஓரளவு வத்திடுச்சு பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்ததுனால. இப்போ வந்து திரும்ப என்ன பண்ணால் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இதில் வந்து நம்ம முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு கிண்டி விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட சக்கரை பொங்கல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சக்கரை பொங்கல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து நெய் வந்து நான் முந்திரி திராட்சை வறுக்கும் போது நல்லா பெரிய ஸ்பூனாக பார்த்திங்கன்னா வந்து இந்த ஸ்பூனையும் காட்டுறேன். இந்த ஸ்பூன் வச்சு இந்த நல்லா 2 ஸ்பூன் பெரிய ஸ்பூனாக சேர்த்ததுனால நான் நெய் வந்து சேர்க்கலை. திரும்பவும் சப்போஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப நெய்யாக வேணும் அப்படின்னா வந்து இன்னும் ஒரு கரண்டி எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம் அதே கரண்டியில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப கெட்டியாக வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் தான் வந்து இப்போ நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு சுவாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டி ஆகிடும், ஆற ஆற கெட்டியாகும் சக்கரை பொங்கல் எப்போதுமே. அதனால் வந்து இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது சக்கரை பொங்கல் முடிஞ்சிச்சு. நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியம் வச்சிடலாம். நான் நெய்வேத்தியம் வச்சு தீபாராதனை பண்ணுறதை உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போது சுவாமிக்கு நெய்வேத்தியம் காட்டிடலாம். பாருங்கள், நான் பொங்கல் சொன்னேன்ல, போக போக டைம் ஆக ஆக கொஞ்சம் கெட்டியாகிடும்னு அது மாதிரி ஆகிருக்கு பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இப்போது தீபாவளி காமிச்சிடலாம்.